Hi friends, இன்னைக்கு நல்ல சூப்பரான தோசை இட்லி சாதத்தோட வச்சு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான கிராமத்து ஸ்டைல் அரைச்சி விட்ட தக்காளி குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் செஞ்சிடலாம், டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த தக்காளி குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனேயே ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோடவே ஒரு 10-12 பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் போல கொத்தமல்லி விதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே காரத்துக்காக 5-6 வரமிளகா சேர்த்துக்கிறேன். மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கிற இந்த டைமிங்லேயே ஒரு 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு 1/4 கப் போல தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கிறேன். 2 சில்லு தேங்காய் வந்து சேர்த்திங்கன்னா சரியா இருக்கும். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கேங்க. மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டவ் வந்து அணைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த மசால் வந்து ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேவைப்பட்டா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் குழம்பு தாளிக்கிறதுக்காக மண் சட்டி வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானவனியே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அரை டீஸ்பூன் போல வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி ஒரு 2 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். குழம்பு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்மளோட குழம்பு வந்து நல்லா கொதி வரணுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம்ல நம்ம குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் போல குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ஸ்டவ்வை வந்து நான் அணைச்சிக்கிறேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு கொத்தமல்லி தலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கை இருக்கிற மாதிரி மல்லித்தலை சேர்த்திருக்கேன். இதுலயே ஒரு அரை டீஸ்பூன் போல பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் ஸ்டவ் வந்து அணைச்சிட்டு தான் பெருங்காயத்தூளும் மல்லித்தலையும் ஆட் பண்ணியிருக்கேன். மண் சட்டிங்கிறனால கொஞ்ச நேரத்துக்கு கொதிச்சுட்டு தான் இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளோட ருசியான கிராமத்து ஸ்டைல் தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.